வச்சுக்கோ. எங்க குடும்ப கோயில்ல என்கிட்ட ஒரு வாட்டி நீங்க ஒரு சின்ன சிறப்பு நடத்துங்க அப்படின்னாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நான் சாமியை நம்புறேன், எங்க குலதெய்வத்தை நான் நம்புறேன், எனக்கு சாமிக்கு மேல பக்தி இருக்கு. எங்க குலதெய்வம் எது? எசக்கியம்னு சொல்ல மாட்டேன்னு தான். எங்க குலதெய்வமே எசக்கியம்னு சொல்ல மாட்டேன்னு தான். நான் கடவுளை நம்புறேன். ஆனா யாரை நம்பல? சாமி ஆடிக்கிட்டு இருக்கானே ஒருத்தன் கேனப்ப, இந்த பயலை நான் நம்பல. எதுக்கு நான் சொல்லித்தரேன்? எங்களை ஒரு பெரிய சிறப்பு நடத்துங்கன்னு சொல்லியாச்சு. நானும் போய், எனக்கு கனியாட்டம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த கனியா ஆடுது இல்லை, இந்த கனியாட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ரொம்ப விரும்பி எனக்கு அந்த மேளத்தெல்லாம் ரொம்ப ரசிச்சு கேட்பேன். ரெண்டு கொட்டு வாசிப்பான், ஒரு பக்கம் ட்ரபிள் வாசிப்பான், ஒரு பக்கம் பேஸ் வாசிப்பான். அப்போ அந்த மியூசிக்கை நான் ரொம்ப ரசிப்பேன். இது இந்த வில்லு பாட்டை விட சூப்பர். வில்லு பாட்டு ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்காது, அது என்னவோ அது ஒரு மாதிரி ஒரு ஆக்வர்டாக இருக்கும். ஆனால் அந்த கனியாட்டுங்கிறது ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷன், ரொம்ப அழகான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, ரொம்ப நல்லா இருக்கும். நான் மெனக்கெட்டு கனியாட்டம் அரேஞ்ச் பண்ணி மேளதாளம்லாம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப சிறப்பாக அந்த சாமிக்கு மேலே உள்ள நம்பிக்கையினால நான் ஒரு சிறப்பு கொண்டாடுறேன். அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அங்க ஒரு கொடை நடந்திருக்கு. அந்த கோயில்ல ஒரு கொடை நடக்கும்ல, திருவிழா நடக்கும்ல, அங்க இந்த சாமி ஆடுறவனுக்கும் சொல்லமாட சாமி ஆடுறவனுக்கும் கோயில் நடத்துற முக்கியமான ஆட்களுக்கும் ஒரு சண்டை வந்திருக்கு. எப்படி சண்டை வந்திருக்கு? இந்த சொல்லமாட ஆடுறவன் நிறைய மாலையை போட்டு ஆடுவான், அப்படிதானே? கடைசியில் அவனுக்கு ஒரு பைத்தியம், வேற சாமி கோயில்கள் அப்படியே ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு சாமிக்கு ஒரு பைத்தியம் இருக்கும். இந்த சாமி என்ன பண்ணுதுன்னா, சாமி விட்டு வாங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, விட்டு வாங்குது அப்படின்னு. அந்த நேரத்துல இந்த மாலை அவ்வளோத்தையும் போட்டு குடு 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 குடுன்னு அவ்வளவு மாலையும் போட்டு அத்து எரிஞ்சு உதிர்த்து தள்ளிடுறது இந்த பூ அவ்வளோத்தையும். அது பேயாடுது, என்னத்தையோ செய்துட்டு போகுது. கோயில் நடத்துறவனுக்கு என்ன வேலை? எப்படியும் ஆடி முடிச்சோடனே மாலையை தூக்கி தூரப்பட போறேன், அவன் உதுத்திட்டு போறான். உனக்கு நானா கோயில் நடத்துறவங்க இப்ப என்ன சொல்றாங்க, நீ எப்படி இந்த மாலையை ஊத்தலாம்? சாமி கிட்ட போய் சண்டை போடுறாங்க. சொல்ல மாட்டேன் பூவை ஊத்துது. கோயில் நடத்துறவங்க நாய்க்கு பிறந்தேல அந்தக்கு பிறந்தேல ஏம்பல போட்டு பூவை ஊத்த, பூ ஊத்தாம கலத்தி போட முடியாதல்ல. இதான் சொல்ல மாட்டேன்றவங்க பேசுறாங்களாம். இதை நாங்க நம்பணும். ஆடு சொல்ல மாட்டேன் பேசுது சாமியை வச்சு நடத்துறவங்க ஏல கிறுக்கு பயில் பிறந்தல ஏம்பல பூவெல்லாம் போட்டு ஊத்த அப்படின்னு கேட்கறாங்க. இது சாமி ஆடினவனுக்கு கோவம் வந்துட்டு. யாரு கோவம் வந்துட்டு? சாமி ஆடினவனுக்கு கோவம் வந்துட்டு. என்ன எப்படி நீ பூ ஊத்தலான்னு கேட்கலாம் அப்படின்ட்டு இவங்களோட சண்டை நடந்திருக்கு. எனக்கு தெரியாது. நானும் கொஞ்சம் ரூபாய் ஆயிரக்கணக்கில் ரூபாயை செலவழிச்சு இங்க கனியாட்டு மேளம் தாளம் பொங்கல் பூஜை எல்லாம் வச்சுக்கிட்டு சொல்லமாட ஆடுவார்னு கொட்டை போட்டு அடி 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 அடின்னு அடிக்கான். சொல்லமாட ஆடுவேன் இப்படியே நிக்கான். நான் ஆடிடுவேனா பாப்பேன், இன்னைக்கு நான் ஆடிடுவேன் நீ பாத்துறேன் இன்னைக்கு. அவன் அப்படியே நிக்கான். கொட்டை போட்டு அவனுக்கு முன்னுக்கு போய் அடிச்சு பாக்குறாங்க, அதை அடிச்சு பாக்குறாங்க, இதை அடிச்சு பாக்குறாங்க. கோயில் நடத்துறவனுக்கு தர்ம சங்கடமா இருக்கு. ஏன்? ஐயையோ பணம் செலவழிச்சு கோயிலுக்கு இன்னைக்கு பூஜை நடத்துறவங்க நிக்கிறாங்களே, சாமி ஆடலையே, இனி பணம் செலவழிச்சவன் என்ன நினைப்பான், சாமி வரலன்னான்னு. எனக்கு தடி நன்னாவே பேசு, எனக்கு சாமி ஆடலாம் சந்தோஷம். ஆனா அவன் கோயில் நடத்துறவனுக்கு சங்கடமா இருக்கு, சாமி ஆடலையேன்னு. அவன் விபூதியை போட்டு பாக்குறான், சூடகத்தை கொளுத்தி பாக்குறான், பத்தியை கொளுத்தி பாக்குறான், கனியா ரெண்டு பேரும் அவன் முன்னுக்கு போய் ஆடி பாக்குறான், என்னெல்லாம் செய்து பார்த்தான். சொல்லமாட ஆடுவான் இப்படியே நிக்கான்.
பாத்துருவோம்ல, நீயா நானான்னு பாத்துருவோம். அப்போ இப்போ நீ எனக்கு சொல்லு, அது வரைக்கும் ஆடினது சொல்ல மாடனா? சொல்ல மாடன் ஆடி இருந்தா ஏன் இன்னைக்கு ஆடல? நீ சொல்லு, எனக்கு சொல்லு. சொல்ல மாடன் ஆடி இருந்தா ஏன் இப்ப ஆடல? இவங்களுக்குள்ள சண்டை. கோயில் நடத்துறவன் பூவை உதுத்த ஏல கிறுக்கு பயலன்னு ஏசிட்டான். சாமி ஆடுவனு கோபம். அதே கோயில்ல இன்னொரு நாள் நான் அந்த வழியா திருச்செந்தூர் ரூட்ல போறப்ப நான் இறங்கி சாமியை கும்பிட்டு போவோம்னு இறங்கி போறேன். எனக்கு காரை பார்த்தோன்னா அந்த கோயில் குடும்பக்காரங்க 2-3 பசங்க உள்ள வந்தாங்க. அதுல இன்னொரு சாமியாடம், ஒரு கோயில்ல 9-10 சாமியாடம், அதுல இன்னொரு சாமியாடம் ஒரு ஊமை, அவனையும் கூட்டிட்டு வரான். அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை நடந்துட்டு அவன் ஊமை சத்தம் போட்டு வரான். இவங்க எல்லாம் என்ன சமாதானப்படுத்திட்டு வராங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். பாருங்கண்ணே, இளநி கடையில இருக்கு, இளநி வாங்கி கேட்டா நாங்க தரமாட்டோம்னு சொன்னோம். நான் சாமி அடைச்சு உங்களை பாத்துக்கிட்டேன்னு சொன்னான். எப்படி இளநி வாங்கி கேட்டான், நாங்க இப்ப பைசா இல்லைன்னு சொன்னோம், நான் சாமி அடைச்சுல உங்களை பாத்துக்கிட்டேன்னு சொன்னான். அப்ப நீ இப்ப சொல்லு, இதுல எது சாமி? உண்மையிலே சொல்லமான வந்து சாமி ஆடி இந்த பூ உதிர்த்திருந்தா கோயில் நடத்துறவன் எதுக்கு கிறுக்கு பயலன்னு ஏச போறான் அவனை? சொல்லமாட இஷ்டப்பட்டு செய்துட்டு போறாரு, உனக்கு என்ன? சரி, உண்மையிலே சொல்லமாட வந்து ஆடி இருந்தா நான் ஒரு பக்தை மனப்பூர்வமா சாமிக்கு செய்யறேன், பல ஆயிரத்தை செலவு பண்ணி கனியாட்டு வச்சிருக்கேன், மேளம் வச்சிருக்கேன், பூஜைக்கு அவ்வளவு நான் செலவு பண்ணிருக்கேன். அப்ப அன்னைக்கு ஏன் சொல்ல மாட வரல? சிவகுமாருக்கும் சொல்ல மாட்டேன் இருக்கிற சண்டையா? நீ சொல்லு, எனக்கு சொல்லு. சிவகுமாருக்கும் சொல்ல மாட்டேன் இருக்கிற சண்டையா? இல்லையே. சாமி ஆடுவனுக்கும் கோயில் நடத்துவனுக்கும் சண்டை, சொல்ல மாடம் போயிட்டாரு. அப்போ இதுல நான் யாரை கும்பிடணும்னு எதிர்பார்க்கிறேன்? சொல்ல மாடனை கும்பிடணுமா இல்ல சொல்ல மாடம் ஆடுவனை நான் கும்பிடணுமா? நீ சொல்லு. சொல்ல மாடம் ஆடுவனை நான் கும்பிடணுமா இல்ல சொல்ல மாடனை கும்பிடணுமா? அப்போ இந்த சிவகுமாரோட எண்ணம், சுடலமாடன் இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. எசக்கியம்மா இருக்கிறா, நான் இல்லைன்னு சொல்லல. இத பேரை பயன்படுத்திக்கிட்டு இங்க ஒரு நாடகம் நடக்குதே, இது நான் அலோவ் பண்றேன், எனக்கு பிடிக்காது. நான் நல்ல சுடலமாடனை கும்பிடுறவன், நான் நல்ல எசக்கியமா கும்பிடுறவன். எங்க வீட்டுக்குள்ளே நான் அதே போல விக்கிரகம் செய்து வச்சு நான் கும்பிட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு சுடலமாடனும் எசக்கியமே அருள் புரிஞ்சிருக்காங்களா இல்லையா? நீ சொல்லு. மற்ற கோயில் வச்சிருக்கவங்களோட எனக்கு அதிகமாவே அருள் புரிஞ்சிருக்கிறார். அப்ப நான் ஏன் இந்த பைத்தியக்காரத்தனத்தை நான் ஏன் ஆதரிக்கணும்? இதை சொன்னதுக்கு என் குடும்பக்காரன் என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கான் வாட்ஸ்அப்ல. சாமியாடு ஒரு சிலவருக்கு அது பிடிக்காது, இவர் என்ன இப்படி பேசுறாரு, இது நியாயமா அப்படின்னு தான். ஆனா நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. இப்ப அன்னைக்கு கூட ஒரு யோகி ராம்சுரத்குமார் சென்டர்ல சாமி ஆடினதை பத்தி ஒரு வீடியோல நம்ம அனுப்பணும். அதை கூட ஒரு அம்மா வந்தவங்க ஆதரிச்சு பேசுறாங்க என்கிட்ட. அது அவர் அந்த காலத்திலே அவர் அப்படிதான் ஆடுவாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? நீ ஆடு, தப்பே இல்லை, எங்க வேணாலும் ஆடு, ரோட்ல ஆடு, வீட்டுல ஆடு, இல்ல பேய் கோயில்ல போய் ஆடு. யோகி ராம்சுரத்குமார் கோயில்ல நீ ஏன் ஆடுற?
அப்ப யோகி ராம்சுரத்குமார் கோயில்ல ஆடக்கூடாதா அப்படின்னா, பகவான் திருவண்ணாமலையில சன்னை திரு வீட்டுல அவதாரம் எடுத்து வந்து பூத உடலோட இருந்தப்போ சில கூட்டங்கள்ல இந்த மாதிரி காமெடி நடக்கும். இப்போ ஈஷால பெரிய விழாக்கள் நடக்கும், சிவராத்திரி விழா அப்படின்னு நடக்கும். அந்த விழா தொடங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு உச்சக்கட்ட மியூசிக் எல்லாம் போட்டு பாட்டுலாம் பாடுவாங்க. டங்கு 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 டங்குன்னு பாட்டு நடக்கும். ஏன்னா பெரிய சீஃப் கெஸ்டுகள் வந்திருப்பாங்க, பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க மேடைக்கு வர்ற வரைக்கும், அந்த விழா தொடங்குற வரைக்கும் சாயங்காலம் ஒரு 4 மணி 5 மணில இருந்தே பாட்டுலாம் நடக்கும்ல, பாட்டு மியூசிக் எல்லாம் நடக்கும். அப்ப அங்க திரளான பக்தர்கள் குழுமி இருப்பாங்கல்ல, லட்சக்கணக்கான பக்தர்கள் குழுமி இருப்பாங்க. இதே காமெடி அங்கேயும் நடக்கும். உடனே அங்க அந்த கூட்டத்துல இருக்கவே ஒருத்தர் ரெண்டு பேரும் அவனுக்கு அங்க பயங்கர ஆட்டம் வந்துடும். இத ஜக்கி வாசுதேவ் மேடையிலிருந்து பார்த்துட்டே இருப்பார். அவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாருன்னா, யார் அவனை போய் தொடக்கூடாது, யார் அவனை போய் பிடிக்க கூடாது, யார் அவனை போய் டச் பண்ணக்கூடாது. ஏன்னா அவனை போய் நீங்க தொட்டாலோ சமாதானப்படுத்த போய் அவன் வயலண்டா ஆடுவான், இன்னும் இன்னும் கூடுதல் ஆடுவான். இப்ப கோயில்ல அப்படித்தானே ஆடணும்னு ஓடி போய் சல்லடை கட்டுறது, சல்லடத்தை கட்டுறது, அதை கட்டுறது, இதை கட்டுறது, சாமிகிட்ட மாலை தீவன் போடு. அப்ப அவன் கூட கொஞ்சம் வயலண்டா ஆடுவான். அப்ப யாரும் தொடக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துரும். யாரும் கண்டுக்கிடாம விட்டோடனே கொஞ்ச நேரத்துல அது அடங்கிரும். பேச யாரும் கண்டுக்கிடவே இல்லை. அன்னைக்கு கூட இங்க ஒரு சாமி ஆடிச்சுல்ல, இங்க ஒரு சாமி ஆடிச்சு, இங்க யோகி ராம்சுரத்குமார் கோயில், யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில ஒரு சாமி திடீர்னு வந்துச்சு. நான் நிக்கிறேன், ரென்சி நிக்கிறாப்புல, கண்மணி நிக்கிறாப்புல, நாங்க 3 பேரும் நிக்கிறோம். ஒரு சாமி அப்படியே இந்த ஹோமகுண்டம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி கீழே இருந்து சாமி பயங்கர சாமி வந்துச்சு. சரி, நீ சாமி வந்து ஆடுது, நம்ம என்ன சொல்லுது, அது பாட்டுக்கு ஆடிட்டு போட்டோம் அப்படின்னு நான் ரின்சியும் கண்மணியும் நம்ம வீட்டுக்குள்ள போயிடுவோம், அது பாட்டு ஆடிட்டு போட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்சம் கழிச்சு சாமி அங்கே போய் எங்கள் வீட்டில் வேலை செய்ய அக்காட்ட பேசிட்டு இருக்குது. சவத்தை நமக்கு வாரது இவங்களுக்கெல்லாம் தெரியுமாக்கா? அது தெரியாதுல்ல. நமக்கு வாரது இவங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியாதுல்ல. நம்ம என்ன செய்ய, அவங்களுக்கு அதில் இது இல்லை. கொஞ்சம் கழிச்சு கண்மணிக்கிட்ட போய் கணக்கு கேட்டிருக்கலாம்ல, நீங்க ஏன் கேட்காம வந்தீங்க? அழகா கேட்டிருக்கலாம்ல, கணக்கு சொல்லியிருக்கும்ல. சாமி கணக்கை கூவி கூவி விற்கிது, நான் கணக்கு சொல்லியிருப்போம்ல, நீங்க ஏன் கேட்கலன்னு கூவி கூவி விற்கிது. அப்போ அந்த சாமி ஆட்டக்காரிக்கு தெரிஞ்சு போச்சு, இனி இங்க ஆட்டம் எடுபடாது, இங்க நம்ம ஆடுனா எடுபடாது, இது அதுக்குள்ள இடம் இல்லை, இது மேடை சரியில்லைன்னு சொல்லி அந்த சாமி அப்புறம் வராது. அப்போ எங்கெங்க இடம் கிடைக்குதோ, எங்கெங்க கூட்டம் இருக்கோ, எங்கெங்க இது இருக்கோ, உடனே அந்த இடத்துல சாமி வந்துடும். இதே போல பகவான் யோகி ராம்சுரத்குமார் திருவண்ணாமலையில சன்னி தெரு வீட்டுல இருக்க சில இதே போல நாம ஜபம் பண்ணிட்டு இருப்பாங்களே, யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராய், சத்தமா எல்லாரும் கைதட்டி ஆர்ப்பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கச்சுல அங்கேயும் இதே போல ஒரு அம்மாவுக்கு சாமி வந்துச்சு. ஓ சாமி வந்து ஒரே ஆட்டம், பக்கத்துல இருக்கவங்களெல்லாம் உருட்டி புரட்டி சாமி ஆட்டம். பகவான் யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய கர்ஜிக்கிற சிம்ம குரல்ல ஸ்டாப் it அப்படின்னாரு. நிறுத்து. என்ன சொன்னாரு? ஸ்டாப் it, நிறுத்து. இந்த பைத்தியக்காரதனத்துக்கு இங்க இடம் இல்லை, அதுக்குண்டான இடம் இது இல்லை. சாமி கர்ஜித்தோட சாமி அந்த ஆடினவா கப் சிப்னு உட்காந்துட்டார். Cup chip. அது வந்தது எந்த சாமியோ, சொல்ல மாடனோ வன்னி மாடனோ, அந்த மாடனோ இந்த மாடனோ, எந்த மாடனோ, சாமி ஸ்டாப் it அப்படின்னோட அவர் ஓடிவிட்டார், மலையேறிட்டார், திருவண்ணாமலை மலையில ஏறிட்டார். எமது அன்பான பக்த பெருமக்களே, நம்முடைய ஹிந்து சனாதன தர்மம் ஏன் ஜனங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி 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 போகுது, ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போகுதுன்னா, ஊருக்கு ஊர் இந்த சாமியாட்டத்தால சண்டை, ஊருக்கு ஊரு கோயில்கள் அந்த சாமியாட்டத்தால சண்டை. உடனே ஊரு 2 பட்டு 3 பட்டு, எஸ்பி ஆபீஸ்ல இங்க ஒரு கம்ப்ளைண்ட், அங்க ஒரு கம்ப்ளைண்ட், போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் இங்க ஒரு கம்ப்ளைண்ட், அங்க ஒரு கம்ப்ளைண்ட். கேவலம். எத்தனை ஊர்கள்ல கோயில் திருவிழா நடத்த முடியாம, கொடை நடத்த முடியாம கேவலமா இருக்கு. அப்போ இதை போல வளர்ந்து வரக்கூடிய இளைய சமுதாயம் என்னன்னா இது கோயிலா இது, இந்த கோயிலா இது? அங்க பாரு, ஞாயிற்றுக்கிழமான அவ்வளோ இவ்வளவு அழகா உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். வெள்ளிக்கிழமையான அங்க எவ்வளவு அழகா உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். இங்க என்ன நடக்குது, என்ன இளவுல இது அப்படிங்கிற மாதிரி இந்த தலைமுறைகள் சண்டையை போட்டுக்கிட்டு ஒண்ணு வேற கோயில் தொடங்குறான், இல்லைன்னா வேற மதத்துக்கு போறான். இந்த இளைய சமுதாயம் இந்த இளவு கர்மத்தினால கோயில்களுக்கு வரமாட்டேங்குது. தயவு செய்து தெய்வ வழிபாடு, இறை வழிபாடு, பக்தி என்னன்னு புரிஞ்சுங்க. தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வழிபாடே கிடையாது. காலம் காலமா நம்மளை ஏமாற்றிய சில வழிபாடுகள். இன்னைக்கு சில கோயில்கள்ல காட்டுற சித்து வேலைகள் அவ்வளோத்தையும் என்னால காட்டி தர முடியும், எல்லாத்தையும் எனக்கு காட்டி தர முடியும். ஆனா நம்ம அந்த விஷ பரீட்சை செய்யற இடமா நம்ம வைக்கல, அது வேண்டாம், நடந்துட்டு போட்டோம். ஆனா நீங்க அதை உணர்ந்துக்கணும். எல்லா கோயிலுக்கும் போங்க, எல்லா சாமியும் கும்பிடுங்க. ஆனா உங்க மனதுல ஒரே ஒரு எண்ணம் இருக்கணும், இறைவன் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான், ஆனா அந்த பைத்தியக்கார தனங்களுக்கு இறைவன் துணை போவதில்லை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். தயவு செய்து புரிஞ்சுங்க. வழிபாடு கலியுக தர்மம்னா என்னன்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். கலியுக தர்மம். அதான் நான் அந்த அன்னைக்கு அந்த குருவாசக முற்றுவதில் நான் கரெக்ட் கடைசியா சொன்னேன். எல்லா பெரியோர்களும் சான்றோர்களும் இருக்கப்ப சொன்னேன். எல்லா யுகங்களிலும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் இருந்தது. நான் ஏன் தெய்வங்களை பழிக்கிறது இல்லை? ஏன் தெய்வங்களை நம்ம பழிக்க கூடாது? எந்த தெய்வத்தையும் நான் பழிக்கல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கிறிஸ்தவத்துல கும்பிடுற சாமியையோ, இஸ்லாத்துல கும்பிடுற சாமியையோ, ஹிந்து மதத்துல வழிபடக்கூடிய சிறு தெய்வ வழிபாடுன்னு சொல்றேன். சிறு தெய்வம் என்ன பொறுத்த மட்டும் சிறு தெய்வம் பெரு தெய்வம்னு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரே தெய்வம் தான். இவங்களா பிரிச்சுக்கிட்டாங்க, இது சிறு தெய்வ வழிபாடு, இது பெரு தெய்வ வழிபாடுன்னு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரே தெய்வம் தான். உங்க பைத்தியகாரதனத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். நாம இந்த சிறுதெய்வ வழிபாடு பெருதெய்வ வழிபாடு நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் எந்த தெய்வத்தையும் நான் வந்து குறை சொல்றதே இல்லை. ஜீசஸையோ இஸ்லாத்துல அவன் கும்பிடுற கடவுளையோ இல்லை இங்க கும்பிடுற சுடலமாடை எசக்கியம்மா அந்த தெய்வங்களையோ நான் குறையே சொல்லலை. நாம எதை குறை சொல்றோம்னா, எதை குற்றம் சொல்றோம்னா, நாம ஏன் அவங்கள குறை சொல்றது இல்லை? தெய்வத்தை நம்ம ஏன் குறை சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது? இப்ப நிறைய பேர் தெய்வத்தை கிட்ட கோவப்பட்டுட்டு போயிடுறாங்க, சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. நான் தான் கொஞ்சம் முன்னாடி இங்க இருந்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அன்னைக்கு நல்லா கவனிச்சு கேட்கணும். குருவாசகம் முற்றுவதில் இங்க நடந்தப்போ ஒரு அம்மா அங்க வந்திருந்தாங்க, நல்ல வயதான அம்மா. அவங்க காலையில இருந்து இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் பயங்கர பக்தியோட இருந்து தெய்வத்தை வழிபட்டாங்க, யோகி ராம்சுரத்குமார் வழிபட்டாங்க. அப்போ நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் பாக்குறப்ப என்ன நினைப்போம்? She is so blessed, ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, அவங்க இறைவன் மேல அவ்வளவு பக்தியா இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்க பசங்க எல்லாம் பெரிய உத்தியோகத்துல இருப்பாங்க, மாப்பிள்ளை ரிட்டையர்டான பெரிய ஆபீசரா இருப்பார். இந்த அம்மா சந்தோஷமா அங்க வந்து சாமியோட நாமத்தை 9 மணி நேரம் விடாம பாடிக்கிட்டு இருக்க இந்த வயசுலயும் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா அவங்களுடைய சொந்த கதை பெரிய சோக கதை. அவங்களுக்கு 2 பசங்க. ஒரு பையன் பல் டாக்டருக்கு படிச்சுட்டு அமெரிக்கால குடும்பத்தோட செட்டில் ஆயிருந்தான். ரெண்டாவது உள்ள பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகி நின்னான். அந்த வேளையில 2 அழகான பசங்க, சினிமா நடிகர் மாதிரி, நடராஜன் மாதிரி வச்சுக்கோமே, நல்ல அழகான பசங்க. அதுல திடீர்னு அமெரிக்கால பல் டாக்டரா இருந்த பையன் திடீர்னு இறந்து போறான். அமெரிக்கால பல் டாக்டரா இருந்த பையன் திடீர்னு இறந்து போறான். அடுத்த பையன், ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிறான். திடீர்னு அவனுக்கு ஒரு கால் விளங்காம போய் ஊனமாயிடுறான். இப்ப நீ நல்லா யோசித்து பாரு, நீ நல்லா யோசி, நல்லா யோசிமா. கடவுள் கொடுத்தது 2 பசங்க, ஒரு பையன் அமெரிக்கால செட்டில் ஆயிட்டான்னு தாய் தகப்பன் சந்தோஷமா இருக்கிறாங்க. என் பையன் டாக்டருக்கு படிச்சு அமெரிக்கால போய் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறான் அமெரிக்கால நினைக்கிறப்போ அந்த பையன் இறந்து போயிடுறான். அடுத்த பையன் சரி இன்னொரு பையன் இருக்கிறான் ஐயா எனக்கு அப்படின்னு நினைச்சா அந்த பையன் அழகா இருந்த பையன், நல்லா இருந்த பையன், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்த பையன் திடீர்னு ஒரு கால் வழங்காம போய் இப்ப கம்பு நடந்துகிட்டு இருக்கிறான். நீ யாருந்தா என்ன பண்ணுவ? படிச்ச பையன் மார்க் குறைச்சு வாங்கிட்டான்னு சொல்லி நீ வீட்டுல கோவிச்சுட்டு இருக்க, சாமிகிட்ட சண்டை போட்டுட்டு. ஆனா இங்க இங்க வாரிசையே பகவான் இந்த கதிக்கு ஆக்கிட்டார். ஆனாலும் அந்த அம்மா விடாம இறைவனை வழிபடுது. பாரு, எனக்கு மேலாம் புல்லரிக்குது.
சித்தம் என்னங்கிறது உனக்கு தெரியாது, அந்த சித்தனுக்கு அல்லவா தெரியும். நீ நினைப்ப ஐயோ ஐயோ, உனக்கு என்ன தெரியும்? நீ கேவலமான ஒரு பிறவி, நீ எப்படியோ பிறந்திருக்க உன் கர்ம வினையை பொறுத்து. உனக்கு என்ன தரணும், எது வேணும் எது வேணும் அவரெல்லாம் முடிவு பண்றாரு. அவரே நீ பழிப்பியா? ஏன் இறைவனை பழிக்க கூடாது? இறைவனை ஏன் பழிக்க கூடாது? இப்ப அந்த அம்மா இவ்வளவு தூரம் நீங்க ஒரு தாயார் நினைச்சு பாருங்க. ஒரு தாயார் ரெண்டு புள்ளையும் இப்படி ஆயிட்டு, இதுக்கு மேல வாழ்க்கையில என்ன இருக்கு? ஆனா அந்த தாய் இறைவனை விடாமல் வழிபடுது, டெடிகேஷனா வழிபடுது. அது என்ன கையெடுத்து கும்பிடுது, என்னமா நடத்துறீங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, என்ன அழகா நடத்துறீங்க, நாமத்தை அப்படி ஓங்கி ஒலிக்கிறீங்க, சந்தோஷப்படுது. இங்க இருக்க எத்தனை பேருக்கு அந்த நாமத்தோட மகிமை தெரியுது? தெரியாது. அதுல வந்த ஒரு பக்தர் உஷாவை கூப்பிட்டு பாராட்டினார், எம்மா என்ன அழகா நாமத்தை சத்தமா பாடுறீங்க, இது சாதாரணமா வராதே, எவ்வளவு அழகா நாமத்தை சத்தமா பாடுறீங்க. அவர் பாராட்டிட்டு போறாரு. இந்த நாமத்தின் மகிமை இங்க இருக்கவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. அப்போ அந்த அம்மா அவ்வளவு தூரம் பாடுது, இறைவன் அது பழிக்கல. கேவலம் பையன் மார்க் கொஞ்சம் குறைச்சு எடுத்துட்டான்னு சொல்ல சாமியை கும்பிட மாட்டேன்னு போய் உட்கார்ந்துருக்க ரகங்கள்ல இந்த அம்மா ஏன் சாமியை கும்பிடுது? ஏன் இறைவனை பழிக்க கூடாது? ஏன் இறைவனை பழிக்க கூடாது? தக்ஷன் ஒருத்தன் இருந்தான் தெரியுமா? தாக்ஷாயினியோட தகப்பன். தாக்ஷாயினி யாரு? சிவபெருமானுடைய பொண்டாட்டி தெரியுமா? அதாவது தெரியுமா? சிவபெருமானுடைய பொண்டாட்டி தாக்ஷாயினி. இந்த அம்மன் கோயில்ல தான் டெய்லி இந்த வசனத்தை போடுவாங்களே, தாக்ஷாயினி. இந்த சத்தத்தை கேட்டதே இல்லையா? சிவாஜி கணேசன் அப்படி சத்தம் போடுவாரு, போ போய் வா என்று சொல்லுங்களேன், போ. இதெல்லாம் கேட்டது இல்லையா சுசிலா அக்கா? பாதி உயிர் இங்க இருக்கு, பாதி உயிர் அங்க இருக்கு. போய் வா என்று சொல்லுங்களேன், போ அப்படிம்பார். என்ன கதை அது? தாக்ஷாயணியை சிவபெருமான் திருமணம் செய்து விட்டதற்காக தக்ஷன் சிவனை அழிப்பதற்காக மாபெரும் யாகத்தை செய்வான். அந்த யாகத்திற்கு ஒரே மருமகனை அழைக்க மாட்டான். அது பெரிய பெருசு இஷ்யூ. மகா நானாவது போறேன்னு போவா, மாப்பிள்ளைக்கு விருப்பம் இல்லை, நீ போக கூடாதும்பார், போவான். இப்போ அங்க ரெண்டு விஷயம் நடக்கும் அந்த இடத்துல. ஒண்ணு, தக்ஷன் அழிக்கப்படுவான், அவனுடைய யாகம் அழிக்கப்பட்டு தக்ஷன் அழிக்கப்படுவான். பொண்டாட்டி என்னன்னா, பொண்டாட்டியும் போயிருவா. கணவன் பேச்சை கேட்காமல், கணவனுடைய எதிரி யாருன்னு அறியாமல் பெற்ற தகப்பன் என்கிற பாசத்தால் போய் விழுந்த தாக்ஷாயணியும் போயிருவா. இறைவனை ஏன் நம்ம பழி சொல்லக்கூடாது? இறைவனை பழித்தவன் தக்ஷனுக்கு ஏற்பட்ட கதிதான் ஏற்படும்.